அதில் ஒன்று வந்து எங்கள் அக்கா பையன் ரொம்ப படுத்த படுக்கையாயிட்டான். ரெண்டு கை காலும் ஸ்ட்ரோக் ஆகி ரொம்ப முடியாமல் போய் மேடத்துக்கு கூட ஜபக்கூட்டு பிரார்த்தனையில் நான் போட்டேன்.
சரி.
அப்புறம் எங்கள் அக்காட்ட சொன்னேன், இந்த மாதிரி Yogi Ramsuratkumar நாமாவளி எழுது, எங்கள் மாமா பார்த்துருக்காரு திருவண்ணாமலையில், நீ எழுத, நான் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருக்காங்க, எழுது அப்படின்னு சொன்னேன்.
ம். சரி.
அவள் தொடர்ச்சியாக எழுதிட்டுருக்குறா. கடந்த ரெண்டு வருஷமாகவே அவன் படுத்த படுக்கையாக தான் இருக்கான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டுருக்குறான். உயிர் சேதம் இல்லை, ஆனால் காப்பாற்றி கொடுத்தாரு. அதுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. நானும் டெய்லி ரெகுலராக சாமி கும்பிட்டு காலைல எழுதிட்டு தான் நான் ஆஃபீஸ்க்கு என் பணியை தொடங்குறேன்.
சரி, சரி.
இப்போ வந்து ரொம்ப நாளாக மேடத்திட்ட திருவண்ணாமலை கூட்டிகிட்டு போங்க மேடம், உங்கள் உங்களோட அனுபவத்தில் நான் வரணும், ஆசிரமத்துக்கு போகணுன்ட்டு.
ம்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வந்து என்னை ஏன் நீ கூப்பிட மாட்டேன்ற உன் ஆசிரமத்துக்கு, நீ நினச்சாதான் நான் வரணுன்ட்டு இருக்கு நீங்கள் சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் நினைக்க முடியாது, அவர் நினச்சாதான் அவர் சன்னிதானத்தில் போய் மிதிக்கணும்னு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு இது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கும் ஆள் யாரும் கிடையாது, நான் தனியாகவும் வர முடியாது, எனக்கு எப்படியாச்சும் உன் சன்னிதானத்துக்கு நான் வரணுன்ட்டு நான் டெய்லி வேண்டிகிட்டு இருந்தேன். இன்னைக்கு மேடம் வந்துட்டு சாமியே வர்றாருன்னு சொன்னோன்னே எனக்கு காலையில் ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
எவ்வளோ பெரிய
காலைல நிஜமா நான் நீ என்னை தேடி வராத, நான் உன்னை தேடி வரேன், நீ வந்து என்னை பாரு அப்படின்னு கட்டளையிட்ட மாதிரி தான் நான் இதுக்கு நிஜமாவே நான் வந்து மனசார நான் சொல்கிறேன்.
பாருங்க.
அன்னைக்கு காலையில் மேடம் காலைல தூங்கிட்டு இருந்தேன். மேடம் ஃபோன் பண்ணி சாமி வர்றாங்க, நீ வரீங்களா ஜெயந்தின்னாங்க. எவ்வளோ நேரம் ஆகும் மேடம்னு, சாயங்காலம் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாதுன்னு சொன்னாங்க. இல்லை நான் கண்டிப்பாக வரேன், எப்படினாலும் வரேன். இப்போ ஈவினிங் கூட லேட் ஆகுமா மேடம் கேட்டேன். அப்புறமேட்டு தப்பு, நம்ம இப்படி கேட்கக்கூடாது, நம்மளை தேடி சாமி வரும்போது நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். நான் வேண்டிக்கிட்டதுக்கு சாமியே நீ வந்து பார்த்தது வந்து நிஜமாவே நான் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது தெரில. ரொம்ப ரொம்ப நன்றி மேடத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
அவர் உங்க கூடவே இருக்காரு. அவர் உங்களை பார்க்கணுன்னே, உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணுன்னே வந்திருக்காரு.
நிஜமா எனக்கு அது எனக்கு பார்க்கணும், நான் வர முடியாத சூழ்நிலை, என்னை யாரும் இல்லை என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம், அவரே வந்துட்டார்.
அவங்க மூலமா பாருங்க,
எனக்கு அதுவே போதும். எனக்கு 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 கோரிக்கையெல்லாம் ஆண்டவன்ட்டு வச்சுக்கிறேன்.
இவ்வளோ பெரிய கருணை.
அவர் வழி நடத்தி செய்வார். எப்போ செய் நீங்கள் சொன்ன மாதிரி தான் எப்போ நடத்துவாரோ நடத்தி செய்வார்.
நல்லதே நடத்துவார்.
நம்பிக்கை இருக்கும் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.